ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் வந்து TNPSC தலைப்பில் இன்று நாம் பார்க்கக்கூடியது வந்து கம்ப ராமாயணம். ஆசிரியர் கம்பர், அவருடைய பெற்றோர் ஆதித்தன், மகன் அம்பிகாவதி. காலம் 12ஆம் நூற்றாண்டு, இரண்டாவது குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்தவர். ஊர் நாகை மாவட்டம் மயிலாடுதுறைக்கு அருகிலுள்ள தேரெழுந்தூர். பணி மூன்றாம் குலோத்துங்கனின் அமைச்சர். ஆதரித்தவர், இவரை ஆதித்தவர் திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல். சிறப்பு பெயர், இவருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு பெயர் கம்பநாடன், கம்ப நாட்டாழ்வான், கவி சக்கரவர்த்தி. பெருமைகள்: கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும், விருத்தமெனும் வெண்பாவுக்கு உயர் கம்பன், கல்வியிற் பெரியவர் கம்பர். இவர் எழுதிய நூல்கள் சடகோபர் அந்தாதி, ஏரெழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம். உழவர்களின் சிறப்பை கூறுவது ஏரெழுபது திருக்கை வழக்கம். கலைமகளை போற்றி பாடியது சரஸ்வதி அந்தாதி. நம்மாழ்வார் பற்றி பாடியது சடகோபர் அந்தாதி. சமகாலத்தவர்கள் ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி. இவர் செய்நன்றி மறவா இயல்பினர். தம்மை ஆதரித்த சடையப்ப வள்ளலை 1000 பாடல்களுக்கு ஒரு பாடல் வீதம் பாடி சிறப்பித்துள்ளார். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்றும் கம்பர் என்றொரு மானிடன் வாழ்ந்ததும் என்றும் பாரதியார் இவரை புகழ்ந்துள்ளார். சமாதி உள்ள இடம் நாட்டரசன் கோட்டை. கம்பர் தம் இராமாயணத்தை அரங்கேற்றிய இடம் திருவரங்கம். கேள்வி கேட்கலாம். கம்பர் மகன் அம்பிகாபதி. அம்பிகாபதி எழுதியது அம்பிகாபதி கோவை. ராம நாடக கீர்த்தனை எழுதியவர் அருணாச்சல கவிராயர். தொல்காப்பிய நெறி நின்றவர் கம்பர். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் கால்டுவெல். கம்பர் அதிகமாக தற்குறிப்பேற்ற அணியை பயன்படுத்தியுள்ளார். இது கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கம்பர் அதிகமாக எந்த அணியை பயன்படுத்தியுள்ளார் என்று. தமிழில் மிகப்பெரிய நூல் எது அப்படின்னு கேட்டாலும் அது கம்ப ராமாயணம். கம்பர் 1000 பாடல்களுக்கு ஒரு பாடல் வீதம் சடையப்ப வள்ளலை புகழ்ந்துள்ளார். புகழேந்தி புலவர் தம்மை ஆதரித்தவர்களை 100 பாடல்களுக்கு ஒரு பாடல் வீதம் புகழ்ந்துள்ளார். காளமேக புலவர் ஒவ்வொரு பாடலிலும் திருமலையாரை யாரை புகழ்ந்துள்ளார். ராமாயணம் ராம கூட்டல் ஐயன்னம்.
ராமனது வரலாற்றை கூறும் நூல் ராமாயணம் எனப்பட்டது. வான்மீகி முனிவர் வடமொழியில் எழுதிய ராமாயணத்தை தழுவி கம்பர் அதனை தமிழில் இயற்றினார். எனவே இது ஒரு வழிநூல் எனப்படுகிறது. அதுவும் கேட்கலாம், வழிநூல் ராமாயணம் ஒரு அப்படின்னு கேட்கலாம். என்ன நூல்? வழிநூல். இதுவே முதல் இதிகாச நூல். தமிழில் எழுந்த முதல் இதிகாச நூல் எது அப்படின்னு கேட்டால் கம்ப ராமாயணம். கம்பர் இயற்றிய ராமாயணம் கம்ப ராமாயணம் எனப்பட்டது. கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு ராமவதாரம் என பெயரிட்டார். இதுவும் ஞாபகத்தில் வச்சிருக்கிற நல்லது. கம்பர் இயற்றிய ராமாயணம் ராமாயணம் எனப்பட்டது. கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு அவர் வைத்த பெயர் ராமவதாரம் என பெயரிட்டார். இது ஒரு முக்கியமான கேள்வி பாருங்க. கம்பராமாயணத்தில் 6 காண்டங்கள், 113 படலங்கள், 10,569 பாடல்கள் உடைய ஒரு நூல், உடைய ஒரு பெரிய நூல். காண்டம் என்பது பெரும்பிரிவு, படலம் என்பது அதில் உட்பிரிவு. கம்பராமாயணத்தின் 6 காண்டங்கள்: பாலகாண்டம் குழந்தை பருவம், அயோத்திய காண்டம் இல்வாழ்வு, ஆரண்ய காண்டம் வனவாசம், கிட்கிந்த காண்டம் சீதையை பிரிதல், வாலிவதம், சுந்தர காண்டம் அனுமனை பற்றியது, யுத்த காண்டம் ராமன் ராவணன் போர். ஏழாவது காண்டமாகிய உத்தர காண்டம் என்னும் பகுதியை ஒட்டக்கூத்தர் இயற்றினார். இது ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. முதற் படலம் ஆற்றுப்படலம், இறுதி படலம் விடை கொடுத்த படலம். ராம காதைக்கு ஆதி காவியம் என்றும் அக்காதையை வடமொழியில் இயற்றிய வான்மீகிக்கு ஆதி கவி என்றும் பேருண்டு. அப்போது ஆதி கவி யார் அப்படின்னு கேட்டால் அது வான்மீகி. கம்பரின் ராமாயணத்தை கம்ப நாடகம் என்றும் கம்ப சித்திரம் எனவும் கூறுவர். கம்பரின் யாப்பு வண்ணங்கள் நூல் முழுவதும் மின்னி மிளிர்கிறது. வருமிகு கம்பன் சொன்ன வண்ணமும் 96 என்ற கணக்கீடும் உண்டு. தமிழ் இலக்கியத்தில் தொடங்கிய காப்பிய வளர்ச்சி கம்பர் படைப்பில் உச்ச நிலையை அடைந்தது. கதை மாந்தரின் வடச்சொற்பெயர்களை தொல்காப்பிய நெறிப்படி தமிழ்படுத்திய பெருமைக்குரியவர். ராமன் அப்படிங்கிறத ஈ முதல்ல ஈ போட்டு எழுதியிருக்காரு. ஹனுமன் அனுமன் போட்டிருக்காரு. லக்ஷ்மணன் லக்வன், விபீஷணன் வீடணன் அப்படின்னு கொஞ்சம் மாற்றங்கள் செய்திருக்கிறார். இந்நூலின் சிறப்பு கருதி, திருக்குறளின் பெருமை கருதி இவ்விரு நூல்களையும் தமிழுக்கு கதி என்பர் பெரியோர். கதி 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 என்றால் கா எதுக்குன்னா கம்பராமாயணம், தி வந்து திருக்குறள், தமிழுக்கு கதி. கம்பராமாயணம் பெருங்காப்பியத்திற்குரிய இலக்கணங்களையும் முழுமையாக பெற்றது. பொருள், அணி, நடை ஆகியவற்றால் சிறந்தது. ராமன் திருமாலின் அவதாரம், லக்வன் ஆதிசேஷன் அவதாரம், பரதன் சக்கரத்தின் அவதாரம், சத்ருகன் சங்கன் அவதாரம். ராமன் குலம் சூரிய குலம். கேட்கலாம். தந்தை தசரதன், தாய் கோசலை, வளர்ப்பு தாய் கைகேயி சுமத்திரை, ஆசிரியர் வசிட்டர், நாடு கோசலம், நகரம் அயோத்தி. ராமனின் தம்பியர் பரதன், லக்வன், சத்ருகனன். கைகேயியின் மகன் பரதன், சுமத்திரனின் மகன்கள் லக்வன், சத்ருகனன். ராமனால் தம்பியராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் குகன், சுக்ரீவன், வீடணன். ராமனின் மனைவி சீதை. சீதைக்கு ஜானகி, மைதிலி என்று வேறு பேரும் உண்டு. சீதைக்கு மற்றொரு பெயர் அப்படின்னு கேட்கலாம். தேவ அசுர போர் 18 வருடம் நடந்தது. ராமாயண போர் 18 மாதம் நடந்தது. மகாபாரத போர் 18 நாட்கள் நடந்தது. செங்குட்டுவனன் வடநாட்டு போர் 18 நாழிகை நடந்தது. ராமனுக்கும் சீதைக்கும் திருமணம் நடைபெற்ற இடம் மிதிலை. ராமனின் வனவாசம் 14 ஆண்டுகள். ராமனின் வில், இது ஒரு கேட்க கேள்வி. ராமனின் வில்லினுடைய பேர் கோதண்டம். ராமன் அனுமனிடம் கொடுத்தனுப்பியது கணையாழி, அதாவது மோதிரம். இதுவும் கேட்ட கேள்வி. ராமன் அனுமனிடம் கொடுத்தனுப்பியது என்னது அப்படின்னு கேட்ட கேள்வி. சீதை அனுமனிடம் கொடுத்தனுப்பியது சூடாமணி. அப்போ இது ரெண்டும் வந்து கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். இலங்கையில் சீதை இருந்த இடம் அசோகவனம். ராமனுக்கு சீதையிடம் தூது சென்றவன் அனுமன். ராமனுக்கு ராவணனிடம் தூது சென்றவன் அங்கதன். இதை புரிஞ்சுடுங்க. ராமனுக்கு சீதையிடம் தூது சென்றவன் அனுமன், ராமனுக்கு ராவணனிடம் தூது சென்றவன் அப்படின்னு கேட்டால் அங்கதன். அங்கதன் தூது வால்மீகி ராமாயணத்தில் இல்லை. இரண்யவதம் வால்மீகி ராமாயணத்தில் இல்லை. கங்கை பகுதியில் இருந்த வேட்டுவ தலைவன் தான் குகன். குகனின் தலைநகரம் சிருங்கி பேரம். குகனின் பறை துடிப்பறை. கிஷ்கிந்தை ஆண்டவன் வாலி. வாலியின் தம்பி சுக்ரீவன். வாலியின் மகன் அங்கதன். சுக்ரீவன் அமைச்சர் அனுமன்.
ராமனுக்காக ராவணனிடம் தூது சென்றவன் அங்கதன். ராவணனின் மகன் இந்திரஜித். இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இன்னும் இதில் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய பகுதிகளை மற்றும் ஒரு வீடியோவில் பதிவில் நாம் பார்க்கலாம். பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.